முத்து பார்த்தீங்கன்னா அனாதை ஆசிரமத்துக்கெல்லாம் துணி கொடுக்க எல்லாரோட பழைய துணியெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு வண்டி எடுத்துகிட்டு மீனாவையும் கூட்டிகிட்டு கிளம்பி போக போயிட்டே இருக்க டைமில் தான் அவங்க ஃப்ரெண்டை பார்த்து சரி வண்டியை நிறுத்தலாம்னு சொல்லி பிரேக் போட, ஆனால் பிரேக் போடுறதில்ல. ஏன்னா சிட்டி பார்த்துட்டிங்கன்னா நைட்டே பிரேக்கெல்லாம் கட் பண்ணதுனால வண்டி பார்த்திங்கன்னா நிற்காமல் போயிட்டே இருக்குது. முத்து பார்த்திங்கன்னா இதனால் பதறி போயிடுறாரு. ஐயோ பிரேக் பிடிக்கலையே அப்படின்னு சொல்லி சொல்ல மீனாவுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே பதறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, பிரேக் பிடிக்கலையா, எங்கள் காலையில் எடுக்கிற போது இதெல்லாம் செக் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்ல, நான் வழக்கமாக எடுக்கிறது தானே நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன், இப்போ பிரேக் பிடிக்கல என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு முத்து பார்த்திங்கன்னா பதறிட்டு வண்டியை நிற்காமல் ஓட்டிகிட்டு போயிட்டே இருக்காங்க. ஹார்ன் அடிச்சு ஹார்ன் அடிச்சு ஒதுங்கி ஒதுங்கி போக, சரி வேறு வழி இல்லாமல் எதனா ஒரு மரத்தில் நான் மோ நிறுத்துறேன், நீ கவலைப்படாத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முத்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஓட்டு போக போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு குப்பை வண்டி போயிட்டு இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சரி மீனா நான் போகிறேன் அப்படியே போயிட்டே இருக்க, உன்னை கார் எடு திறக்கிறேன், நீ அசாத எகிரி குதிச்சிரு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, எங்க உன்னை விட்டு நான் போக மாட்டேங்க, நீங்கள் இதை எப்படியான வண்டியை நிறுத்த பாருங்க அப்படின்னு சொல்ல, எப்படி நிறுத்துறது, பிரேக்கும் பிடிக்க முடியல, வண்டி அது பாட்டு போயிட்டே தான் இருக்குது, ஒன்று பெட்ரோல் காலியாக நின்றா தான், இல்லைன்னா நாமளே எங்கன்னா மோதி நிற்கணும் அப்படின்னு சொல்ல, சரி இது பண்ணுங்க எப்படின்னா வண்டியை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா பதறி போக முத்துவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வளைச்சி வளைச்சி ஓட்டு போக நேராக பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தில் முத்து விட்டுடுறாங்க. இதனால முத்துக்கும் மீனாவுக்கும் பார்த்தீங்கன்னா செமத்தை அடிபட அக்கம் பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் வந்துட்டு முத்து மீனாவும் தூக்கி ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்த்துறாங்க. இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு தெரிய வர அண்ணாமலையுமே வந்துட்டு ரொம்ப பதறி போய் அது முத்துக்கு அடிபட்டுச்சு அது வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் பேரெல்லாம் கேட்டு கிளம்பி போக ஸ்ருதி மீனா ஒரு ரவியும் பார்த்துட்டிங்கன்னா பின்னாடி வந்துட்டு பதறி போய் கிளம்பி போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். முத்து மீனாவுக்கும் என்ன ஆச்சுன்றதை நான் பொறுத்து தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.